அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து ஒரு பெண்மணியோட ஜாதகம். இப்போ நாளைக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்படி வரும்பொழுது, சார் நாங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் சார், கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாம போல தெரியுது, பேசாமல் வீடு மாறிக்கலாமா, இந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே ட்ரபுள் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? அவங்க வந்து திருமணமானவங்க, கையில் ஒரு கை குழந்தையோட இருக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, ஒருவேளை நானும் என்னுடைய கணவரும் அந்த வீட்டுக்கு போனதுனால தான் எங்களுக்கு அந்த ட்ரபுள் இருக்கா, பேசாமல் வேறு வீடு மாறினா என்ன அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது, அதனுடைய தன்மையை சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்போனா அவங்களுடைய கேள்வி என்ன? வீடு, வீடு சார்ந்த விஷயங்கள். சரிங்களா? அப்போனா நம்ம வந்து இந்த அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை இந்த ஜாதகிக்கு என்ன பலன் சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தா தனுசு லக்னம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்முடைய கும்பம், அவிட்டம் 4 போகுது. அவிட்டம் 4 அப்படின்னா நம்முடைய செவ்வாய் பகவான். இவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் கும்ப அட்ச லக்னத்திற்கு அப்படின்னா 3, 10 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். சரிங்களா? இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போனா இந்த அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் இயங்க ஆரம்பித்த உடனே கும்பலக்கணம் வரும் பொழுது இவங்களுக்கு விரயங்கள் போக ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல 6ஆம் அதிபதியாக இருக்கிற சந்திரனோட இணைந்து இருக்கிறனால தன்னை அறியாமல் மன பயம் இருக்கும். சரிங்களா? இதையா நினச்சி பயந்துகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா 2, 11 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறதையும் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் வரணும் அப்படிங்கிற பாயிண்ட். ஏன்னா குரு 6ல் இருக்காரு, 6னா வயிறு வலி, 12னா விரயஸ்தானத்தில் செவ்வாய் வீட்டு இருக்கிறாரு. இவர் 12லேருந்து நம்மளுடைய 7ஆம் பார்வையாக 6 பார்ப்பார், 8ஆம் பார்வையாக 7 பார்ப்பார். அப்புறம் உங்களுக்கு உடல் உபாதைகள் உண்டு, வயிறு வலிக்கணும், முதுகு வலிக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரணுங்கிற பிராப்தம் இருக்குது. இது போக ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து இந்த காது, மூக்கு, தொண்டை, தோள்பட்டை இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த தோள்பட்டையை அசைக்க முடியல, எனக்கு வயது கம்மி தான், ஆனால் அந்த கையை வந்து இப்படி அசைக்க முடியலையே, என்ன காரணம்னு கேட்குறாங்க. அப்படின்னா 3 அப்படின்னா தோள்பட்டை. இந்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா 5, 8 அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட புதன் பகவான் வீட்டிருக்கிறாரு. இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் வீட்டிருக்கிறாரு. இன்றைக்கு கோச்சாரத்தில் கேது பகவான் 3க்கு 6ஆம் இடமா இருக்கிற இந்த இடத்துல போய்கிட்டு இருக்காரு. இவர் அஸ்த நட்சத்திரத்தில் இப்போ போய்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அதற்கப்புறம் அவர் உத்திரம் 4, 3, 2 அப்படின்னா அப்படி பைய பைய ரிவர்ஸில் போய்கிட்டு இருப்பார். சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இவங்களுக்கு வந்து 3க்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் போகிறதும், இவர் சுய ஜாதகத்தில் 3க்கு 8ஆம் இடத்துல கேது இருப்பதனாலையும் உங்களுக்கு வந்து தோள்பட்டை வந்து அதீதமாக வலிக்குது. சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதை இருக்குது, ஆனால் வயது கம்மி. சரிங்களா? இப்படி இருக்கிறனாலையும் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த வீட்டுக்கு போனனால தான் பிரச்சனை இருக்கோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வீடு அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் விருது போட முடியாது வச்சுங்கன்னா, வீடுனா 4ஆம் பாகத்தை பாருங்க அப்படின்னாங்க. சரிங்களா? இந்த 4ஆம் இடத்திற்குரியவர் யார் அப்படின்னா நம்முடைய சுக்கிரன். இவர் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? 4 9 அப்படின்னா இரு நல்ல ஆதிபத்தியங்கள் கொண்டவர் சுக்கிரன். இவர் எங்கே இருக்கார்? இந்த 4க்கு 11ஆம் வீடு. இங்கேருந்து 1 2ன்னு இப்படியே எண்ணோம்னா இது 11 ஆகிடும். அப்படின்னா இந்த 4ஆம் வீட்டுக்கு 11ஆம் ஸ்தானத்தில் நம்மளோட குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறாரு. சரிங்களா? அப்புறம் குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கலாமா? அதுவும் உச்சமாகி இருக்கலாமா? அப்படின்னா இருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள் உண்டு, இருந்தாலும் நல்லா தான் இருக்கார். அப்புறம் வீடு நல்லா இருக்குது. அப்படின்னா அங்கே என்ன வேறு பிரச்சனை இருக்குது அப்படின்னா திருஷ்டி தோஷம் அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது 10ல் கேதுவும் 4ல் ராகு இருக்கனால கண் திருஷ்டி அப்படிங்கிற வந்து அதீதமாக ஆட்படும். சரிங்களா? அந்த வீட்டை பார்த்தோமே கண்ணேறுபடுதல்பாங்களா, அந்த தன்மை வந்து ஜாதகம் உணரப்படும். இது போக உங்கள் சுய ஜாதகத்துலேயும் ஜாதக நிலைகள் வந்து உடல் உபாதைகளுக்கான காலமாக போய்கொண்டிருப்பதனால தற்சமயம் அப்படி தான் இருக்கும். அப்போனா இந்த அவிட்டம் 4 அப்படிங்கிறது இன்னொரு 3-4 மாதங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அப்படின்னா அந்த ஒரு 3-4 மாதங்கள் கடந்து முடிந்தனும் அடுத்து நம்ம ஆள் வருவார், சூப்பர் ஸ்டார் யார்? ராகு வருவார். அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். சொத்து சுகம் சார்ந்த விஷயத்தில் ராகு வர்றார். சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இதே தருணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து மூவிங் பிளான்ட்டாக இருக்கிற இந்த ராகு கேதுவோட இயக்கங்கள் கொஞ்சம் நம்மளோட ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இவங்க அப்படியே இந்த இடத்துக்கு மாறுவாங்க. ஏன்னா ரிவர்ஸில் போகிற கிரகங்கள் தானே. அப்படின்னா இங்கே அப்படி போகும் பொழுது கோச்சார் ரீதியாகவும் ராகு லக்னத்துக்கு வந்துடுவார், கேது 7க்கு வந்துடுவார். அப்படின்னால 3க்கு 5ஆம் இடத்துல கேது வந்துடுவார். அப்படி இருக்கனால கொஞ்சம் உடல் உபாதைகள் குறையும். இருந்தாலும் ஜாதகம் ரீதியாக பார்க்கும் பொழுது 3க்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கனால உடல் உபாதைகள் உண்டு. ஆனால் இப்போ ஜாதக ரீதியாகவும் பாதிக்கிறாங்க, கோச்சார் ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. இந்த கோச்சார் ரீதியான கிரகங்கள் பின்னோக்கி நகலும் பொழுது கொஞ்சம் தப்பிக்க முடியும், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போனா வீட்டில் இந்த 4 அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய அனுதினமும் மக்களுக்கு ஒளி வீச்சு கொடுக்கின்ற சூரிய பகவானும் புதன் பகவானும் வீட்டு இருக்கனால வீடு சார்ந்த விரைய செலவுகள் அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம் வருவதில் ஒரு சின்ன டிராபேக் இருக்கும். ஒன்று, அதீதமான சூரிய வெளிச்சம் உள்ளே வரும். அப்படின்னு என்ன செய்வாங்க, சேனலு கதவை டபக்கு டபக்குன்னு பூட்டிக்கிடுவாங்க.
சரிங்களா? ஒரு சில நேரத்தை பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே சூரிய வெளிச்சம் வராத அளவுக்கு கட்டட அமைப்பு இருக்கலாம். சரிங்களா? அப்போனா இந்த இடத்துல வந்து சூரியன் அப்படின்னு வந்து லாக் ஆகுறாரு. ஏன்னா 4க்கு 12ஆம் இடத்துல. சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் வீட்டில் வந்து ஒரு டிஃபால்ட்டுன்னு சொன்னோம்னா சூரிய வெளிச்சம் மட்டும்தான் டிஃபால்ட்டாக இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஜாதகி உடல் நோயாய்ப்படணும் அப்படிங்கிறத குரு உணர்த்துறாரு. உடல் நோயாய் சார்ந்த விரைய செலவுக்கு போகணும்னு செவ்வாய் உணர்த்துறாரு. சரிங்களா? அது போக நம்ம லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் 6ஆம் அதிபதியாக இருக்கிற சந்திரனோட இணைந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கனால உடல் உபாதைகளுக்கான காலங்கள். இயங்குகின்ற நட்சத்திரம் அவிட்டம் 3 10க்குரியவர். 10ன்னா அதீத மன அழுத்தம், சம்மந்தம் இல்லாமல் எதையாவது நினச்சிட்டு டென்ஷன் ஆகணுங்கிற தன்மை உண்டு. அதனால் இப்படி இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பொறுக்கணும். இப்படி கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த காலச்சக்கரம் இலகுவாக கடந்துபடும். இப்போ உதாரணத்துக்கு கோச்சார செவ்வாயின் இயக்கங்கள், இன்னைக்கு இங்கே எங்கே போகிறாரு, நம்முடைய ராகு பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இவர் அப்படியே இங்கிருந்து நகண்டு இப்படி வருவார். இந்த நாளில் வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் இங்கேருந்து இப்போ இங்கே வருவார். சரிங்களா? அப்போனா நம்மளுடைய சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் ட்ராவலிங் பண்ணுகின்ற காலத்துலையும், நம்மளுடைய புதன் வீட்டில் செவ்வாய் ட்ராவலிங் பண்ணுகிற இந்த காலங்களும், இந்த 45 நாள் இந்த 45 நாள்லையும் நம்ம வந்து செவ்வாய் ட்ராவலிங் பண்ணுற காலங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு காலங்களை கடந்து போகிறக்கும் இவங்களுடைய அட்சய நட்சத்திர புள்ளி அவிட்டம் 4 முடிவதற்குமான காலங்கள் கரெக்டாக இருக்கும். அப்படின்னா உடல் உபாதைகள் கொஞ்சம் உண்டு, நம்ம கொஞ்சம் பொறுத்து போகத்தான் செய்யணும் அப்படிங்கிற வந்து ஜாதகம் சொல்லுது. இதற்காக நான் வீடு மாற போகிறேன் அப்படின்னு மாறினா என்ன நடக்கும்? வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடு வந்து அந்த வீட்டுக்கு நான் வீடை ஷிஃப்டிங் பண்ணுறேன். வீட்டில் இருக்க ஒரு பொருளை போல் வண்டியில் போட்டு மாற்றி கொண்டு போவோம். ஒரு பிரிட்ஜை தூக்கி வச்சு கொண்டு போவோம். பிரிட்ஜ் என்ன சொல்லுவாங்க, அழுங்காமல் குலுங்காமல் கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா ஏர் அந்த கேஸ் சம்மந்தமான அந்த பிரிட்ஜுக்கு பின்னாடி வர்ற அப்படியே லைன் கோடு கூட இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கோடு கூட இருக்கும் பிரிட்ஜுக்கு பின்னாடி. இதில் ஏதாவது ஒரு டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா கேஸ் போகிறதுல ட்ரபுள் வந்துடும். ஏன் கேஸ் போகிறதுல ட்ரபுள் அப்படின்னோம்னா, நம்மளுக்கு இங்கே ராகு தான் சேட்டை பண்ணுறாங்க. கேது அப்படின்னா உடையிறது சுருக்கிறது, இது ராகுனா கேஸ் சம்மந்தமானவர். அப்புறம் அதில் ஒரு டிஃபால்ட் ஆயிரும். இப்படி ஏதாவது சம்மந்தம் இல்லாத இல்லை ராகு அப்படின்னா நம்ம காத்தாடி சம்மந்தமான ரக்கைகள், இதில் ஏதோ ஒரு டிஃபால்ட் வரும். சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் விருந்திருப்போட தேவை விளக்கியிருப்பாங்க. சரிங்களா? அப்போனா இப்படி ஏதாவது ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்டிங் பண்ணுறப்ப வீட்டில் இருக்கிற பொருள்கள் வந்து ரிப்பேர் ஆவதற்கான தன்மைகள், இல்லை அங்கே போய் ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும் பொழுது வீட்டுக்காரங்க ஒரு சில எக்யூப்மெண்ட்டை கொடுத்துருவாங்க, மிச்சத்தை நம்ம தான் ஆல்ட்ரு பண்ண வேண்டியிருக்கும். அப்படி விரைய செலவுகள் போகும். அப்படி இருக்கிறனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. தேவையில்லாமல் இருக்கிற வீடை விட்டு இடம் மாறி போய் மேலும் மேலும் செலவுகளை கூட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எளிய அறிவுரை வந்து கூறியிருக்கோம். இப்படி ஜாதகத்தை பார்க்கும் பொழுது வீட்டில் பிரச்சனை இல்லை சாமி, உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது எங்களது அட்சயலக்கண பத்திரிகை ஜோட முறை அப்படிங்கிறதும் இதை கண்டுபிடிச்சு கொடுத்தா நமது ஆசிரியர் உயர்திரு கோதண்டமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாருக்கும் நம்ம நன்றி சொல்வோம். சரியா? நம்ம சேனலில் இப்படி சிம்பிள் வீடியோஸ் கொஞ்சம் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.